அஸ்ஸலாமு அலைக்கும். தயவு செய்து வீதியிலே இருக்கின்றவர்கள், ஆசனங்கள் இருக்கிறது, தயவு செய்து உள்ளே வாருங்கள். தயவு செய்து உள்ளே வந்து கதிரைகளிலே அமருமாறு உங்களை அன்பாய் வேண்டுகிறேன். தயவு செய்து நீங்கள் எல்லாரும் வந்தால் கூட்டத்தை ஆரம்பிக்கலாம். பிளீஸ் வாங்க.
என்று அவர் சொல்லுவார். நீங்க தோத்து போயிட்டீங்க தானே, போங்க அங்கால, நாங்களும் மாலிமாவையும் பார்த்துக் கொள்றோம். எஸ்ஜேபி தோத்து போய்விட்டது என்பதை ஒத்துக்கொள்கிறீர்கள் தானே, நீங்க போங்க. இப்ப இன்று கிடைத்திருக்கிற புள்ளி விவரத்தின்படி எஸ்ஜேபி மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தம். இந்த தேர்தலிலே நாங்கள் நன்றியுடையவர்களாக இருக்கணும். 700 800 மில்லியனை வாங்கி போட்டு நன்றி கெட்டதனமாக கதைக்கிறார்கள் விடுங்கோ.
சிலிண்டருக்கு முன்னாலே புல்லடிட்டு வாக்குகளை இடுங்கள்.
නැත්තම් ගෑසුත් නෑ, අනාගතයක් නෑ.
இல்லாட்டி கேஸும் இல்லை, எதிர்காலமும்.
நாம் உள்ளவற்றை உள்ளவாறே தெரிவிக்கின்றோம். தெரிவிப்பதே எமது பணி. தீர்மானிப்பது மக்களே.